இராமனுக்கு முடிசூட்ட மறுத்து அது பரதனுக்கு என்று சொல்லப்பட்ட பின்பு ராமன் கோசலையிடம் வந்து நிற்கிறான். அப்போது தன்னுடைய மகனுக்கு அரச பதவி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஒரு தாயாக யோசித்து பாருங்கள். இருக்கும் பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோயிலது, தினம் துடிக்கும் உயிர்கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அதுன்னு கண்ணதாசன் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தாய்மை என்ன நினைக்கும் அப்படின்னா, தன் பிள்ளைக்கு அரசாட்சி வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒரு தாயினுடைய உள்ளம். ஆனால் இந்த இடத்திலே கோசலை அதற்கு மாறாக ராமனிடம் சொல்கிறாள், முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு, மும்மையின் நிறை குணத்தவன் நின்னினும் நல்லனால் குறைவு இலன். கோசலை இப்படி சொல்லுகிறாள், Rama, பரதனை விட நீ மூத்தவன், மூத்தவனுக்குத்தான் அரச அதிகாரம் வரவேண்டும் என்பது முறை. ஆனால் அந்த முறையெல்லாம் தாண்டி உங்கள் மூவரை விட பரதன் நல்லவன் என்று சொல்லுகிறாள். அப்படி பரதன் நல்லவனாக இருக்கிறான் என்று சொல்வதோடு மட்டும் நிற்காமல், அவன் Rama உன்னை விட நல்லவன், அதனால் அவனுக்கு ஆட்சி அதிகாரம் போகட்டும் என்று சொல்கிற கோசலையை இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நான் நினைத்து பார்க்கிறேன். கோசலை அன்றைக்கு நினைத்திருந்தால் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்க முடியும். ஆனால் தன் பிள்ளையை விட பரதனுக்கு வரவேண்டும் என்று கோசலை வாயிலாக வந்ததால் தான் ஒரு பெரிய கலகம் அன்றைக்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றால், இன்றைக்கு சின்ன சின்ன சண்டைகளுக்கெல்லாம் பெரிய சச்சரவுகளோடு வீட்டை விட்டு வெளியேறுகிற பெண்கள் எல்லாம் இன்றைக்கு சின்ன சின்ன சண்டைகளை எல்லாம் பெரிதாக்குகிற பெண்களுக்கு மத்தியில் ஒரு அரச பதவியையே மிகச் சாதாரணமாக தன் பிள்ளைக்கு வேண்டாம் என்று சொன்ன கோசலை இன்றைக்கு இருக்கிற பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.